திருக்கோவில் தாண்டியடி- உமிரி கடலில் குளிக்க சென்ற பதினைந்து மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு சிறுவர்கள் நேற்று பிற்பகல் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். அவர்களை காப்பாற்ற முயன்ற அந்த சிறுவர்களில் ஒருவரின் தந்தையான முப்பத்தெட்டு வயதான நபரும் இதன்போது நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். இந்நிலையில் இன்று காலை சிறுவன் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதுடன் மேலும் இருவரின் சடலங்கள் இன்று பிற்பகல் மீட்கப்பட்டன. முப்பத்தெட்டு வயதுடைய தந்தையான மயில் வாகனம் நந்தன்ராஜ், பதினேழு வயதுடைய மகனான நந்தன்ராஜ் அதிஷ்குமார் மற்றும் இவர்களின் உறவினராக பதினைந்து வயதுடைய நித்யாகரன் டினுஜன் ஆகியோரே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளனர்.
அவரும் சரி, அவருட்டு பிள்ளையும் சரி, ரெண்டு மனுஷன் தான் வளர்த்தேன். காடா மகன் குலத்தச்சி கொண்டவனையும் பார்க்க வராது. மகன் மகன் மகன்.
பொதுமக்கள் பெருமளவு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வது அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக சுற்றுலா பயணம் செல்லும் பொதுமக்கள் தெரியாத நீர்நிலைகளில் இறங்குகின்ற பொழுது போதிய முன்கவனமின்றி இறங்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதுடன், குறிப்பாக தற்பொழுது நிலவி வருகின்ற பருவ காலம் காரணமாக குறிப்பாக கூடுதலான நீர்நிலைகளுடைய நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் போதிய முற்பாதுகாப்பு இன்றி இறங்குவதை தவிர்ப்பதுடன் குறிப்பாக சிறுவர்கள் நீர்நிலைகளில் இறங்குகின்ற போது பெற்றோர் போதிய கவனம் எடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.